அனைவருக்கும் வணக்கம். கோவையின் புதிய அடையாளமாக செம்மொழி பூங்கா உருவாக இருக்கிறது. ஆமாங்க, கோவையில் புதிய அடையாளமாக 208.50 கோடியில் உருவாக்கப்பட்டிருக்கிறது செம்மொழி பூங்கா. தமிழக முதல்வர் ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். கோவையில் 2010இல் நடந்த உலக தமிழ் செம்மொழி மாநாட்டில் அன்றைக்கு முதல்வராக இருந்த கருணாநிதி காந்திபுரம் மத்திய சிறையை வேறு இடத்திற்கு மாற்றிவிட்டு செம்மொழி பூங்கா அமைக்கப்படும் என அறிவித்திருந்தார். அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. 2021 நவம்பர் 22 கோவை வஉசி மைதானத்தில் நடந்த அரசு விழாவில் பங்கேற்ற முதல்வர் இரண்டாம் கட்டமாக செம்மொழி பூங்கா அமையப்படும் என அறிவித்திருந்தார். ஆமாங்க, இது ஆட்சி மாற்றத்திற்கப்பட்ட இந்த அறிவிப்பு. அதன்படி பாத்தீங்கன்னா 165 ஏக்கர் பரப்பளவில் முதல் கட்டமாக 45 ஏக்கர் பூங்கா உருவாக்கப்பட்டது. அதன் பிறகு 2023 டிசம்பர் 18 முதல்வர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். 90% பணிகள் முடிந்த நிலையில முதல்வர் 208.50 கோடி செலவில் பூங்கா உருவாக்கப்பட்டதை அடுத்து தனது தனியாக 140 விஐபிகளுக்கு தனித்தனியாக கடிதம் எழுதி அழைப்பு விடுத்ததுடன் இன்று திறந்து வைத்திருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய பசுமை பூங்கான்னே சொல்லலாம். இந்த செடி கொடிகள் மர வகைகளுடன் செம்மொழி பூங்கா உருவாகி இருக்கிறது. இந்த பூங்காவை சுற்றிலும் நடைபயிற்சி செய்கிறதுக்கு 2.2 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடை பாதையும் அமைக்கப்பட்டிருக்குது. இயற்கை பசுமை சூழல் சுற்றுலா தலமாக இது உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பூங்காவை திறந்து வைக்க முதல்வர் ஸ்டாலின் அன்னைக்கு கோயம்புத்தூர் வந்திருந்தாரு. தினமலர் செய்தியின் தாக்கமே செம்மொழி பூங்காவுடைய பிறப்புன்னு சொல்லப்படுகிறது. ஆமாங்க, கோவை மாநகராட்சி பகுதிகளில் காங்கிரீட் காடாக மாறி கிடந்தது. நகருக்கு மத்தியில் இருக்கிற மத்திய சிறையை புறநகருக்கு மாற்றிட்டு அந்த இடத்துல பூங்கா உருவாக்க வேண்டும் என்பதை தமிழக முதல்வராக இருந்த கருணாநிதி இருந்த காலகட்டத்துல நமது நாளிதழில் அதாவது விரிவாக சொல்லியிருந்தாங்க. அதையே வந்து பாத்தீங்கன்னா கருணாநிதி உலக தமிழ் செம்மொழி மாநாட்டு நினைவாக காந்திபுரத்தில் செம்மொழி பூங்கா உருவாக்கப்படும் என அறிவித்திருந்தார். அவருடைய அறிவிப்பை மகன் ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்றி வைத்திருக்கிறார் என்று சொல்லலாம். இது தினமலர் செய்தியின் தாக்கம் என்று சொல்லப்படுகிறது. நன்றி, வணக்கம்.